அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேல் ஈரான் போரில் உள்ளே நுழைந்தால் அமெரிக்கா சீர் செய்ய முடியாத சேதத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி நேரடி எச்சரிக்கை. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்கா தாக்குதலை மேற்கொண்டால் அது மீண்டும் சீர் செய்ய முடியாத சேதத்தை சந்திக்கும் என ஈரானுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு ஈரானியர்கள் சரணடைபவர்கள் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அதியுச்ச தலைவரின் உரை அந்நாட்டு தொலைக்காட்சியில் வாசிக்கப்பட்டது. அதில் அயதுல்லா அல் கமேனி ஈரானையும் அதன் மக்களின் வரலாற்றையும் நன்கு அறிந்த புத்திசாலிகள் ஒருபோதும் ஈரானை அச்சுறுத்தும் துணியில் பேச மாட்டார்கள். ஏனென்றால் அது ஈரானிடம் பலிக்காது. ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைவர்கள் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை அமெரிக்கா இதில் தலையிட்டால் அது முழுமையான யுத்தத்திற்கு வழிவகுக்கும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் இஸ்மாயில் பகாயி தெரிவித்துள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியுமா என்ற கேள்விக்கு கட்டுப்படுத்த முடியும் என கருதவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணு உலைகள் மீதான தாக்குதல்களில் இஸ்ரேலுடன் இணைந்து கொள்வதற்கு அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இது குறித்து விரைவில் முடிவை வெளியிடலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. போர்ட்டோ உட்பட ஈரானின் அதிக ஆழத்தில் இருக்கும் அணு உலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கச்சாத்திடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இது தொடர்பில் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்கள் மத்தியில் முழுமையான உடன்பாடு இல்லை என்றும் அமெரிக்க குடியரசுக் கட்சிக்குள்ளும் இது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் ஈரான் தாக்குதல்கள் மேலும் தீவிரமடைவதற்கே இது வழிவகுக்கும். இது மத்திய கிழக்கை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகையும் ஒரு போருக்குள் இழுத்துவிடும் செயற்பாடு என அமெரிக்காவின் செனட்டர்கள் பலரும் ட்ரம்புக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் ட்ரம்ப் விரைவில் இது தொடர்பில் முடிவை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் F-35 அதிநவீன போர் விமானங்களை நிலைநிறுத்திய அமெரிக்கா. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க இராணுவம் மத்திய கிழக்கிற்கு அதிக போர் விமானங்களை அனுப்பியுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. பிற போர் விமானங்களின் நிலைநிறுத்தலை அமெரிக்கா மத்திய கிழக்கில் விரிவுபடுத்துகின்றது என்றும் இது பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவ படைகளை வலுப்படுத்துகிறது என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். F-16, F-22 மற்றும் F-35 போர் விமானங்கள் எவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் தற்காப்பு தன்மையை இந்த போர் விமானங்கள் கொண்டுள்ளது. எனினும் இந்த கருத்துக்களுக்கு பென்டகன் இதுவரை பதிலளிக்கவில்லை. மத்திய கிழக்கு பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு விருப்பத்திற்கமைய ஐரோப்பாவுக்கு அதிக எண்ணிக்கையிலான டேங்கர் விமானங்களின் நகர்வு மற்றும் மத்திய கிழக்கிற்கு ஒரு விமானந்தாங்கி கப்பலை அனுப்புவது குறித்து திங்களன்று அமெரிக்க ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இந்நிலையில் ஈரான் மற்றும் ஈரானுடன் இணைந்த படைகளிடமிருந்து ஏற்படக்கூடிய பின்னடைவுகளில் இருந்து மத்திய கிழக்கில் உள்ள படைகளை பாதுகாக்க அமெரிக்கா முயற்சிப்பதால் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் இந்த படையெடுப்புகளை தற்காப்பு இயல்புடையது என்று விவரித்துள்ளார். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் திறன் கொண்ட அமெரிக்க விமானங்கள் ஏற்கனவே மத்திய கிழக்கில் கணிசமான அளவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் கிட்டத்தட்ட 40,000 அமெரிக்க துருப்புக்கள் காணப்படுகின்றார்கள். இதில் வான் பாதுகாப்பு அமைப்புகள், போர் விமானங்கள், எதிரி ஏவுகணைகளை கண்டறிந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய போர்க்கப்பல்களும் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் ஈரானுடனான மோதலில் அமெரிக்கா உள்ளே நிலந்தால் அமெரிக்க படைகளையும் நாம் நேரடியாக தாக்குவோம் என உச்ச தலைவர் கமேனி அறிவித்துள்ளமை உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் பல தொலைக்காட்சி ஊடகங்கள் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த தொலைக்காட்சி ஊடகங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக பொதுமக்கள் வீதிகளில் இறங்கி போராட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் செயற்கைக்கோள் மூலம் ஒளிபரப்புகளை பெறும் ஊடகங்கள் மட்டுமே இவ்வாறு ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் குறித்த ஊடகங்களின் அலைகளில் செயற்கைக்கோளின் அலைகள் குறுக்கிட்டிருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஈரானிய அரசாங்கம் இணைய அணுகலை தற்காலிகமாக தடை செய்துள்ளதாக அதன் தகவல் தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஊடகங்கள் பகிர்ந்து கொண்ட அறிக்கையில் எதிரியின் அச்சுறுத்தல்களை தடுக்கவே இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. முன்னதாக ஈரான் இப்போது கிட்டத்தட்ட மொத்த இணையமும் முடக்கத்தை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஈரான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இராணுவ நோக்கங்களுக்காக தேசிய தகவல் தொடர்பு வலையமைப்பை தவறாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார்கள். கிரிப்டோ கரன்சியில் வர்த்தகம் செய்யும் ஈரானின் இணைய டிஜிட்டல் நாணய பரிமாற்றமான நோவிடெக்ஸ் நேற்றைய தினம் பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொண்ட பின்னர் செயல்படுவதை நிறுத்தியது என்று ஈரானிய விற்பனை நிலையங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானில் நிதி ஸ்திரமின்மைக்கு மத்தியில் மதிப்பை பாதுகாப்பதற்கும் பரிவர்த்தனைகளை பராமரிப்பதற்கும் பாரியளவில் ஈரானில் உள்ள கிரிப்டோ கரன்சி ஒரு வழியாக காணப்படும் சூழ்நிலையில் கிரிப்டோ கரன்சி வர்த்தகத்தின் மீதும் சைபர் தாக்குதல் இஸ்ரேலினால் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா நேரடியாக இராணுவ உதவிகளை செய்வது மத்திய கிழக்கு நிலைமையை தீவிரமாக சீர்குலைக்கும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது.
இதுகுறித்து ரஷ்யாவின் துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் கூறும்போது, இஸ்ரேலுக்கு நேரடியாக அமெரிக்கா இராணுவ உதவி வழங்குவது மத்திய கிழக்கை மிகப்பெரிய பேரழிவுக்குள் கொண்டு செல்லும். மேலும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுடன் ரஷ்யா தொடர்பில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் ரஷ்ய உளவுத்துறை சேவையின் தலைவர் செர்ஜி நர்ஸ்கின் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நிலைமை இப்போது மிக மோசமாக இருப்பதாக குறிப்பிட்டார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய பிரச்சினைகளுக்கு ராஜதந்திர தீர்வை காண உதவும் வகையில் மத்தியஸ்தராக செயலாற்ற ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த சூழ்நிலையில் புடினின் மத்தியஸ்தத்தை ட்ரம்ப் நிராகரித்து விட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும். அதேபோல் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து ஒரு தாக்குதல் நடத்த முற்பட்டால் அது வேறு மாதிரியான பிராந்திய விளைவுகளை ஏற்படுத்தும், போரை மேலும் விரிவாக்கும் என்று புடின் நேரடியாக அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் 5 நாட்களை எட்டியிருக்கும் சூழ்நிலையில் புடின் நேரடியாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடாது என அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை குறிவைத்து அதன் பாதையில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 6 பெட்டிகள் தடம் புரண்டுள்ளது. பேஷாவரிலிருந்து பலுசிஸ்தானின் குவாட்டோ நோக்கி ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று சென்று கொண்டிருந்தது. ஐகோபாத் பகுதியில் கால்நடை சந்தைக்கு அருகிலுள்ள ரயில் தண்டவாளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலினால் ரயில் பாதையில் 3 அடி ஆழத்தில் பள்ளம் ஏற்பட்டதுடன் 6 அடி நீளத்திற்கு தண்டவாளம் சேதமடைந்தது. ரயிலின் 6 பெட்டிகள் தடம் புரண்டுள்ளன. இந்த சம்பவத்தில் ரயிலின் பயணிகள் யாருக்கும் எந்தவொரு ஆபத்தும் ஏற்படவில்லை என கூறப்படும் நிலையில் அந்த வழியில் தற்போது ரயில் சேவை முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டதுடன் தாக்குதல் குறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சிந்து மாகாணத்தில் நடைபெறும் தாக்குதல்களுக்கு பெரும்பாலும் பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி எனும் அமைப்பே காரணம் என கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. கடந்த 4 மாதங்களில் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மீது இரண்டாவது முறையாக தாக்குதல் நடத்தப்பட்டது. கடந்த மார்ச் 11ஆம் தேதியன்று பலுசிஸ்தான் படைகளால் இந்த ரயில் கடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியா நாட்டிலுள்ள லெவோடோபி லகி எனும் எரிமலை மிகப்பெரிய அளவில் வெடித்து அப்பகுதி முழுவதும் சாம்பல் படலம் மற்றும் புகை பரவியதால் அங்குள்ள ஏராளமான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இந்தோனேசியாவின் புளோரஸ் திமூர் மாவட்டத்தில் உள்ள 1584 மீட்டர் உயரமுள்ள லெவோடோபி லகிலகி என்னும் எரிமலை நேற்று மாலை சீற்றமடைந்து வெடித்தது. இதனால் அப்பகுதியில் சுமார் 32,800 அடி உயரத்துக்கு கரும்புகைகள் பரவியது. இதனைத் தொடர்ந்து அங்கு உயர்நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சுமார் 8 கிலோமீட்டர் சுற்றளவில் வசிக்கும் மக்கள் அனைவரும் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்பட்டார்கள்.
இதுகுறித்து வெளியான வீடியோக்களில் இந்த எரிமலை வெடிப்பினால் சாம்பல் மற்றும் இடிபாடுகள் பல அடி தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டு அங்குள்ள பல கிராமங்களின் மீது விழுந்திருப்பது பதிவாகியுள்ளது. எரிமலையை சுற்றியிருந்த கிராமங்களின் மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லேக்கோன் கிராமத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். எரிமலையின் சாம்பல்கள் மற்றும் புகையானது விமானங்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலானது என்பதால் பாலி நகரத்துக்கும் பல்வேறு சர்வதேச நகரங்களுக்கும் இடையிலான ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாலியிலிருந்து இந்தியா, ஆஸ்திரேலியா, மலேசியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு செல்லும் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியை நேற்று சந்தித்த பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனிருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மதிய விருந்தளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனிர் அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனிர் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். வெள்ளை மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஆசிம் முனிருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மதிய விருந்தளித்தார். முன்னதாக கனடாவில் நடைபெற்ற G7 மாநாட்டில் பங்கேற்ற ட்ரம்ப் மாநாடு நிறைவடைவதற்குள் அங்கிருந்து அமெரிக்கா புறப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் மோதலை நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் பாகிஸ்தான் இராணுவ தளபதியின் அமெரிக்க பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களினால் அந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் ஈரான் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு இடைமறிக்க பயன்படுத்தப்படும் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலில் குறைந்து வருவதாகவும் இது அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தலாம் என அமெரிக்க பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. இன்னும் ஒரு வார காலத்திற்கே தாக்குப்பிடிக்கக்கூடிய ஏவுகணைகள் மீதம் இருப்பதாகவும் அதை முடிவடைந்து விட்டால் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் மேலும் பேரழிவை ஏற்படுத்தலாம் எனவும் எனவே இஸ்ரேலுக்கு உடனடியாக அமெரிக்காவின் உதவி தேவைப்படுவதாக அந்த பத்திரிகை மேலும் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.